Hello hello mister.
என்னங்க இது கோலம்?
ஆ, என்ன கோலம்?
சாரியில வருவீங்கன்னு பார்த்தா நீங்க என்னன்னா சுடிதார்ல வந்து நின்னுட்டு இருக்கீங்க. அட போங்க, உங்க மேல நான் கோவமா இருக்கேன். எவ்வளவு ஆசையா வந்தேன் தெரியுமா? சாரியில இருப்பீங்க, அது 3 நாள் பேச வர இல்ல. சரி சாரியில இருப்பீங்க அழகா இருப்பீங்கன்னு நினைச்சு வந்தா இப்படி சுடிதார்லாம் போட்டு நின்னுகிட்டு இருக்கீங்க. ரொம்ப வருத்தங்க, எனக்கு ரொம்ப வருத்தம் பாத்துக்கோங்க. போங்க, உங்க மேல நான் கோவமா இருக்கேன். ச்சே, எவ்வளவு ஆசையா வந்து தெரியுமாங்க சாரியில வருவீங்கன்னு சொல்லி, நீங்க நான் சுடிதார போட்டுட்டு வந்து நின்னுட்டு இருக்கீங்க. ரொம்ப வருத்தங்க, எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வருத்தம் சொல்லிட்டேன். அட போங்க, நீங்களும் உங்க சுடிதாரும் பாக்குற மாதிரியே இருக்கு.
அவ்வளோ கேவலமாவா இருக்கு? ஒரு வேளை சாரியே கட்டிட்டு வந்திருக்கலாமோ? லூஸ் ரீஷ்மா, நீ தான் கோவமா இருக்கணும். அவன் உன்னை ஏமாத்துறான். யோ,
இங்க பாருங்க, யோனாலும் சரி யானாலும் சரி, டார்லிங்னா கூட நான் திரும்பி பார்க்க மாட்டேனே. கோவம்னா கோவம் தான், ரொம்ப கோவத்துல இருக்கேன். எதனா பண்ண வேணா கோவம் தனியும். ஏதாச்சும் கொஞ்சி கெஞ்சி ஏதாச்சும் பண்ணுங்க, கோவம் தனியும். மனுஷன் எவ்வளவு வேதனையில இருக்கான், இங்க வந்து யோ யாவுன்னுகிட்டு போயிருங்க அப்படியே சொல்லிட்டேன். ரொம்ப கோவத்துல இருக்கேன் நானு. ரொம்ப ஓவரா போறோமோ? போவோம், காசா பணமா. சத்தமே காணோம், போயிட்டாங்களோ? ஐயோ, அப்ப நம்ம பிளானு முறைக்கிறாங்கல்ல, எதையாச்சும் சொல்லி சமாளிப்போம். அது வந்து நீங்க சுடிதார்லயே அழகா தான் இருக்கீங்க, சொல்லப்போனா பேரழகா இருக்கீங்க, அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் இல்ல. நானு நீங்க சாரி தான் கட்டிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு இமேஜினேஷன்ல வந்தேன்னா அதுதான் கொஞ்சம் லைட்டா ஓவரா போயிட்டேன். சரி ஓகே, நான் கோச்சிக்கலங்க, சமாதானமா போயிருவோம். இந்தாங்க சாக்லேட்.
உன்கிட்ட நான் சாக்லேட் கேட்டேனா?
ஏன் சாக்லேட் வேணாமா? அப்போ வேற ஏதாச்சும் வேணுமா என்ன? நான் தர ரெடியா தான் இருக்கேன்.
எது? என்னது? மறுபடியும் சொல்லுங்க.
அது வந்து என்ன சொல்ல வந்தனா, ஒன்னும் அது
என்ன வேற எதுவும் சொல்லி சமாளிக்க முடியல அப்படிதானே? யாரை கேட்டு என்னோட கேபின்ல வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆ, என் பர்மிஷன் இல்லாம எதுக்கு நீங்க என் கேபின்ல உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் தான் நர்ஸ் கிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணல, நீங்க என் கேபின்ல இருந்து போ சொல்லி. சின்ன உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது உங்களோட ஷிஃப்டிங் டைமும் இல்ல. இந்த மாதிரி கண்ட நேரத்துல என்னோட கேபின்ல வந்து உட்காந்துட்டு இருக்காதீங்க. என்ன உங்களுக்கு? வெளியே போங்க.
ரேஷ்மா, நான் ஒன்னும் வேணும்லாம் பண்ணல.
ஆமா, நான் வேண்டான்னு சொல்லி தானே இப்படிலாம் பண்றீங்க. அதெல்லாம் விஷயம் இல்ல. இப்ப எதுக்கு நீங்க இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேற வேலை இல்லையா? வெளியே போங்க, நான் சாப்பிடணும், எனக்கு பசிக்குது.
ஆமா இல்ல, லஞ்ச் டைம்ல அப்ப எனக்கும் பசிக்குது. வாங்க சேர்ந்து சாப்பிடலாம்.
ஆ, சேர்ந்து சாப்பிடுறதுக்கு என்ன, ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா?
அப்போ புருஷன் பொண்டாட்டி தான்.
அதெல்லாம் முடிஞ்சு போய் 4-5 நாள் ஆகுது, கிளம்புங்க.
முடியும் முடியும். அது எப்படி முடியும்?
அதெல்லாம் முடிஞ்சிட்டு அவ்வளவுதான்.
முடிஞ்சிட்டு.
ஆமா முடிஞ்சிட்டு.
அப்போ முடிஞ்சிட்டு அவ்வளவுதானே?
ஆமா முடிஞ்சிட்டு. உங்க கூட இனிமே நான் இல்ல, நீங்களும் என் கூட இல்ல, மொத்தமே முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். இனிமேல என்கிட்ட பேசாதீங்க, நானும் பேச மாட்டேன்.
ஓ அப்படி. முடிஞ்சிட்டு.
எத்தனை வாட்டி கேட்டாலும் அதுதான் பதில். என்ன என்ன எந்தினா பயந்துருவேனா? அதுக்கெல்லாம் இந்த ரேஷ்மா பயப்படுறாள் இல்ல. முதல்ல வெளியே போங்க.
அதான் நீங்க பயப்படலையே, அப்புறம் என்ன?
நான் பயப்படல, இருந்தாலும் வெளியே போங்க. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடணும்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம். அது வேற ஒண்ணும் இல்ல ரேஷ்மா, அது என்னன்னா மொத்தம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னீங்களா?
ஆமா, அதுக்கு இப்ப என்ன? எதுக்கு சிரிக்கிறீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, முடிஞ்சது மொத்தமா முடிஞ்சாதானே நல்லா இருக்கும். அரையும் குறையுமா முடிஞ்சா எப்படி நல்லா இருக்கும் சொல்லுங்க. அப்போ மொத்தமா முடிச்சிருவோமா?
ஹலோ, மொத்தமா முடிஞ்சிட்டு அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன இருக்கு? எதுவுமே இல்ல, எல்லாம் முடிஞ்சிட்டு.
என்ன ரேஷ்மா, அதெல்லாம் முடியல, எவ்வளவு விஷயம் இருக்கு. குடுக்கல் வாங்கல், அதெல்லாம் பேலன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் மறக்காம திருப்பி கொடுத்துடணும். அதெல்லாம் கொடுத்தாதான் கரெக்டா கணக்கு முடிச்சா மத்திய அர்த்தம் பார்த்துக்கோங்க, சரியா? சோ திருப்பி கொடுத்துருவோமா?
என்ன இதெல்லாம் இந்த ரேஷ்மா கிட்ட ஆகாது சொல்லிட்டேன். கிட்ட வந்தா பயந்துருவேனா? சாப்பிடுறதுக்கு தண்ணி வேணும். நீங்க போங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். நீங்க நான் வர்றதுக்குள்ள போயிடணும்.
ஓ அப்படி மொவல.
ராம் ராம், தப்புக்கு மேல தப்பு பண்றீங்க. நான் உங்க மேல உண்மையாவே கோபமா இருக்கேன். இப்போ லைட்டா கோவம் குறைஞ்சிருக்கு. அதுக்காண்டி இதெல்லாம் டூ மச். விடுங்க விடுங்க. அடி வாங்குவீங்க ராம், விட்டுருங்க. சரி ஓகே, கோவம் போச்சு, சமாதானம். சமாதானம்.
சாச்சா பார்த்தா அப்படி தெரியலங்க, ரேஷ்மா ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம்னு வேற சொல்லிருக்காங்களா? சோ கண்டிப்பா எல்லாத்தையும் முடிச்சுதான் ஆகணுங்க. நீங்க அமைதியா இருங்க, சரியா?
யோ ஹாஸ்பிட்டல் என்னையா பண்ற? கஷி விடியா?
ஹாஸ்பிட்டல் தான் யார் இல்லைன்னு சொன்னா? அது இப்படி இப்படி சின்ன கிட்ட முடிச்சுக்கணும். முடிச்சிருவோமா? எல்லா கணக்கு வழக்கையும் மொத்தமா முடிச்சிருவோம், ஓகேவா? மாவல செத்த நான் போன் பண்றேன், செடுக்க மாட்டியா நீ? என்னடி உனக்கு அவ்வளவு கோவம்? ஒருத்தன் வரலனா ஏன் வரல, எதுக்கு வரலன்னு கேட்கலாம். அதை விட்டுட்டு நீ ஏன் இங்க வந்து உட்கார்ந்த? அப்புறம் அப்புறம் வேற என்ன கேள்வி கேட்ட? எனக்கும் பசிக்குதுங்கிற, நீ என்ன புருஷனா கூட உட்காந்து சாப்பிடுறதுக்கு? வேற என்னெல்லாம் கேட்டீங்க மேடம் சொல்லுங்க.
உண்மையாவே கை வலிக்குது ராம்.
ஓ கை வலிக்குது. இப்ப என்கிட்ட பேசுனதுல அப்ப எனக்கு வலிச்சிருக்காதடி மனசு. எனக்கு மனசு வலிக்குது, சோ அதை சரி பண்ணு.
நான் ஏன் சரி பண்ணணும்? வலிக்குதுன்னா அதை சரி பண்றதுக்கு வேற எங்கேயாச்சும் போங்க, என்னால முடியாது, விடுங்க.
ஓ அப்படி. நீங்க டாக்டர் இல்லையா? சோ நீங்க தான் சரி பண்ணணும். மனசுக்கு சின்னதா காயமா இருக்கு, சீக்கிரம் சரி பண்ணிருங்க.
விளையாடாதீங்க.
சே சே சே, நான் விளையாடலங்க, சீரியஸா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட போய் விளையாடுவேனா சொல்லுங்க? அதுவும் இல்லாம உங்களுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்கல, என் கூட பேசவே பிடிக்கல, மொத்தமா வர முடிச்சுக்கணும்னு சொல்லிட்டீங்க. சோ வரவு கணக்கு எல்லாத்தையும் முடிச்சிடணும்ல ப்ராப்பரா. முடிச்சிருவோமா?
இல்ல இல்ல, சும்மா சும்மா சொன்னேன். சும்மா தான் சொன்னேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோமா? சமாதானம். Okay deal. Hospital கொஞ்சம் கை விடுறீங்களா?
ம்ஹும். முடியவே முடியாது. விட்டா ஓடிடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அவ்வளோ உஷாரா நீ? மவனே, இருடா உனக்கு இருக்கு.
ஹலோ, என்ன முடிச்சிருவோமா?
ராம், கை விடுறீங்களா? ரொம்ப வலிக்குது சீரியஸாவே.
முடியாது.
இப்ப விடல.
விடலனா?
சரி ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
எனக்கெல்லாம் விருப்பம் இல்லப்பா சேர்ந்து சாப்பிடுறதுக்கு. நாம என்ன புருஷனா பொண்டாட்டியா சேர்ந்து சாப்பிடுறதுக்கு? ஆ? நீங்க தானே சொன்னீங்க புருஷன் பொண்டாட்டி இல்லன்னு. அப்போ யாரோ ஒருத்தவங்களுக்குள்ள நான் சேர்ந்து சாப்பிட மாட்டேன்ப்பா. என் ஃபியூச்சர் பொண்டாட்டி திட்டுவா. சோ எனக்கெல்லாம் அதுல விருப்பம் இல்ல.
எது ஃபியூச்சர் பொண்டாட்டியா?
ஆ, அப்போ ஃபியூச்சர்ல எனக்கு கல்யாணம் ஆகாதா? இப்பவே வயசு ஆயிட்டு ரொம்ப வெளியே கூட சொல்ல முடியாது அவ்வளவு வயசாயிட்டு. பாக்குறதுக்கு கொஞ்சம் ஸ்மார்ட்டா அழகா இருக்கிறதுனால கொஞ்சம் பொண்ணுங்க பேசுது பழகுது. இப்ப நீங்க வேற கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா வேண்டான்னு சொல்லி. சோ வேற ஒரு பொண்ணு பார்த்து தானே ஆகணும். அப்ப நான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா என் ஃபியூச்சர் பொண்டாட்டி தானே. இப்போ நீங்க அப்ப ஃபியூச்சர்ல வேற தானே இருக்கும். நீங்க தான் வேண்டான்னு சொல்லிட்டீங்களே. ஆ?
அப்பவே நினைச்சேன் 2-3 நாளா போனு பண்ணல, நேர்ல வந்து பார்க்கவே இல்லையே என்னடா அப்படின்னு சொல்லி. இப்பதானே தெரியுது. எவடா அது? எவ அவ? ஆ, லவ் பண்றியா?
ஆமா, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை கூட பிறந்துட்டு, குழந்தைக்கு கூட என்னுடைய எக்ஸ் லவர் பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிட்ட சொன்னேன்னா அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு பேரை வச்சுட்டேன். பேர் என்னன்னு கேள, ரேஷ்மா.
என்ன கிண்டலா?
சே சே, சே, கிண்டல்லாம் இல்ல, நக்கல்.
யோ கைய விட்டா.
ஒரு பையனை வாயாம்ப போயாம்ப யோம்ப வாடாங்கிற போடாங்கிற இவ்வளவும் சொல்லுவ. ஆனா நான் யாரோ உனக்கு அப்படிதானே? யாரோ சொன்ன வாய.
ஐயோ
கத்தாத கத்தாத கத்தாத, கையை விட்டுற கத்தாத. ஏன்டி இப்படி கத்துற? ஆ, அவ்வளவு நம்பிக்கையா என் மேல ஏதாச்சும் பண்ணிருவேனே? நான் ஒண்ணும் அந்த அளவுக்கு கெட்டவன்லாம் இல்ல.
எனக்கு தெரியுமே நீங்க கெட்டவன்னு. நான் கூட இந்த நிமிஷம் வரைக்கும் நல்லவன் நம்பினேன். ஆனா பண்ற வேலையெல்லாம் பார்த்தா நல்லவன் பண்ற வேலையெல்லாம் இல்ல, சரியான ஃப்ராடு ஃபோர்ஜரி.
எது ஃபோர்ஜரி? மஃபல.
ராம், ரெண்டு பேரும் பேலன்ஸ் இல்லாம கீழே விழ போறோம். கண்டிப்பா என்கிட்ட அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன். மரியாதையா விட்டுருங்க.
இல்ல ஃபோர்ஜரின்னு சொன்னியே, என்ன பார்த்தா ஃபோர்ஜரி மாதிரியா தெரியுது?
அத தூரமா நின்னு கூட பார்க்கலாம். போயா லூசு.
லூசு? இந்த லூசு என்ன பண்ணுதுன்னு பாரு.
யோ, நானும் பொண்ணை அடக்க ஒடக்கமா மரியாதை கொடுக்கணும்னு பாக்குறேன். கொஞ்சமாச்சும் மரியாதையை காப்பாத்திக்கிறியா நீ? ஆ, இங்க பாரு, கொன்னுருவ சொல்லிட்டேன் உன்னை. பசிக்குதியா?
<laughs> I love you. பைத்தியக்காரி, உன்னை விட்டு வேற பொண்ணை தேடி போவேனா என்ன? ம், கல்யாணம் பண்ணிருக்கேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னது என்ன வாய் வார்த்தைக்கா? மத்த பொண்ணெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் தோணல, உன்னை பார்க்கும்போது தான் தோணுது. சரியா? விட்டுட்டு போகணும்னு நினைக்காத. அதுக்கப்புறம் குடுக்கல் வாங்கல்லாம் ஞாபகம் வரணும். அதுக்குதான் இது. ம், மனசுல வச்சுக்கோ. என்ன வேணாலும் சொல்லு, ஆனா இன்னொரு வாட்டி விட்டுட்டு போகணும்லாம் சொல்லக்கூடாது. ஓகே? ஓய், பதில்.
ம்.
இந்த ஆ ஊ இதெல்லாம் எனக்கு வேண்டாம். வாயை திறந்து நீங்க தான் என் புருஷன், நீங்க இல்லாம என்னால வாழவே முடியாது ராம், நீங்க தான் என் உலகம் அப்படின்னு ஒரே ஒரு வாட்டி சொல்லு பாப்போம்.
மண்ணாங்கட்டி.
Hello.
ஆ okay okay okay. ம், நீங்க தான் எல்லாமே.
நான் தான் உனக்கு எல்லாமே எனக்கு தெரியும். நான் சொன்ன மாதிரி டீட்டெயிலா சொல்லணும். சொல்றியா இல்லையா?
சொல்லுறேன்.
ம், டைம் ஆகுது பாரு. சொல்லு சொல்லு சொல்லு.
நீங்க தான் எல்லாமே. நீங்க தான் என் புருஷன். போதுமா? ம், லூசு விடுங்க.
<laughs> Love you.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
திமிரு.
ஆமா, ஏன் இருக்கக்கூடாதா?
இருக்கலாம் இருக்கலாம், தப்பு இல்ல.
ம், விடுறீங்களா?
<laughs> தோண மாட்டேங்குதே.
ஆ, தோணாது தோணாது. எனக்கு பசிக்குது.
சாரி, சாப்பிடு.
விட்டாதான் போய் சாப்பிட முடியும்.
ம்.
எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே மாட்டே நீ மட்டும். ஆமா, மாடிப்படியில இப்படி உட்காரக்கூடாதுடி உட்காரக்கூடாதுடின்னு சொல்லி இப்படி தள்ளி வந்து உட்கார, அப்படி மாடிப்படி யார தூரத்துல உட்காரக்கூடாது. அட போமா, எதையாச்சும் அதை இதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. இங்க வந்தா ஃப்ரீயா இருக்கலாம் தான் வரனே, அதுலயும் 1008 குறை அதை இதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. என்ன உன் பிரச்சனை? சும்மாவே இருக்க மாட்டியாமா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், சிரிச்சுக்கிட்டே இருக்கே என்ன? மாப்பிள்ளை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரோ? ஏமா நீ வேற? சும்மா இரு. உன் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு போய் தலையில தூக்கி வச்சு ஆடாத. ரொம்ப தான் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு அப்படியே கூட்டிட்டு போயிட்டாலும் உன் மாப்பிள்ளை ரொம்ப பண்ணுவ நீ. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நானே என் குழந்தைய நினைச்சு சந்தோஷமா இருக்கேன். நீ பார்க்க வந்திருக்கலாமா? குட்டி குட்டியா கை காலு அப்புறம் தலைலாம் வந்துட்டுமா இப்பமே. ஆனா வெயிட் சின்னதா தான் இருக்குமா, அதுல எவ்வளவு குட்டியா, அது என்னன்னா இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. எவ்வளவு அழகா இருக்கும் என்னமா. ஆமா, நான் வர்றதுக்கு நீ தான் விட்டுட்டு போயிட்டியா? அந்த மாதிரி வந்து படம் பார்க்கலாமா? தியேட்டர்ல படம் போடுவாங்கல்ல, போய் பாரு. யாமடி அது படம் இல்லம்மா, ஸ்கேனு. ஸ்கேன்ல பாக்குறது எல்லாம் ஒண்ணுதான். நம்ம படம் டிவில பாக்குறோம், அவங்க இந்த என்னது லேப்டாப் அதுல வச்சு பாப்பாங்க, அப்படிதானே? நீ என்ன சொன்னாலும் மாத்திக்க மாட்டேன், அதுக்கு நானே மாறிடலாம். ஆமா, படத்துலதான். யானோ என்னையும் கூட்டிட்டு போய் காட்டுவாங்களா அந்த மாதிரி படம் பாக்கணும்னு சொன்னா? நான் மியூசியம்ல, அதனால டிவில போட்டு சுத்தி காட்டுவாங்க. இரு பாரு நல்லா. இரு சொல்லுடி. தெரியல, ஒரு ஒரு இடத்துல அலோவ் பண்ண மாட்டாங்க. இது ரகுவர் ஹாஸ்பிட்டல் தானே, அதனால அவங்க அக்கா கிட்ட ஏற்கனவே கேட்டாரு. நானும் ஆசைப்பட்டு கேட்டேன்றதுனால ரேஷ்மா அக்கா ஓகே சொன்னாங்க. ஸ்கேன் சென்டர்ல கேட்டா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வேணா என்டி ஸ்கேன் எடுக்க போவோம்ல, அந்த ஸ்கேன் சென்டர்ல கேட்போம் அலோவ் பண்ணுவாங்களான்னு சொல்லி. அலோவ் பண்ணாங்கன்னா நீ பாரு சரியா? அழகா இருக்குமா, குட்டி குட்டி கையுமா. அந்த கையில ஃபுல்லா தெரியல, இந்த நகம் இருக்கும்ல, அந்த நகத்துக்கு சதை மட்டும் அப்படி தெரியுதுமா. அஞ்சு அஞ்சு கரெக்டா இருந்துச்சு. போன் அடிக்கோ, நான் போய் எடுத்துட்டு வரவா? அது இருக்கட்டும், நீ எதோ சொல்ல வந்த என்னது? அது வேற ஒண்ணும் இல்ல, நானும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கேன்னு எனக்கும். நம்ம ஸ்கேன் எடுக்க போகும்போது கேட்போம். ஸ்கேன் அடுத்த வாரம் தான் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. இப்ப 11 வாரம் தானே ஆயிருக்கு. 12 வாரத்துல இருந்து 13 வாரத்துக்குள்ள எடுத்தா இன்னும் நல்லா கிளாரிட்டியா தெரியும் வளர்ச்சி எல்லாமே அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அந்த டைம்ல போயிட்டு பார்ப்போம். இது போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன் இரு. இல்ல இல்ல வேண்டாமா, அப்பமா வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கலாம், இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். எனக்கு நல்லா தெரியும் நீங்க தான் ஃபோன் பண்றீங்கன்னு. உங்களா அனு போன் எங்க இருக்கு? அங்கதான் பாருமா, கிச்சன்ல தான் வச்சேன். தண்ணி குடிச்சேன், கையில எடுத்துட்டு அங்கதான் பாரு. அந்த கடைக்கு எடுத்துட்டு வரேன். நீங்க எப்படி கூப்பிட்டாலும் நான் வரவே போறதில்ல. என்ன பண்ணாலும் சரி. இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம வந்து நீங்க நல்லா ஏமாத்துறீங்க ரகு. கோவமா இருக்கணும்னு தான் நினைக்கிற, முடிய மாட்டேங்குது. ஆனா நான் ஏமாற மாட்டேன். நான் கோவமா தான் இருக்கேன், இருந்தாலும் கோவமா தான் இருக்கேன். ஆமா, கோவமாலாம் இல்லாமலாம் இல்ல, கோவம் இருக்கு. சோ அதனால நான் ஏமாறவே மாட்டேன். நீங்க எப்படி என்ன மாதிரி கூப்பிட்டாலும் நான் வரப்போறதில்ல, வரப்போறதில்ல, வரவே போறதில்ல. உங்க அம்மா அவ்வளவு பேச்சு பேசுவாங்க, ஆனா அதையும் மீறி வரணுமா? நீங்களும் அங்க நின்னு சிங்சாங் தானே போட்டீங்க. எப்படி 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 என்னாலதான் உங்க வீட்டுல பிரச்சனையே வருது. இவ்வளவும் பேசுவாங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கு ஈவினிங் மருமவளை கூட்டிட்டு வரனா நாங்க அப்படியே பின்னாடியே போயிடணும் போல. என்னால வர முடியாது, நான்லாம் போக மாட்டேன், போக கூடாது, அவ்வளவுதான். இந்தானு போனு. அப்புறம் பேசிக்கிட்டு இருப்பலாமா? ஏமா நீ அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்க? நான் வந்தாலே உனக்கு ஒரே வேலையா தான் இருக்கு தானம்மா. நான் கஷ்டப்படக்கூடாது, நீங்க வந்தா நான் உன்னை கஷ்டப்படுத்துறேன். சாரிமா. ஏதி இந்த போனை எடுத்துட்டு வந்ததா? அடி நீ வேற, இங்க அந்த குட்டி பையனையும் பிரியாவும் நீங்க இருந்துட்டு போனீங்களா? அந்த நேரம் இருந்துட்டு போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு எனக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லா வேலையும் இழுத்து போட்டு கூட செஞ்சிடலானு. வீட்டுல தனியா ஒண்டி கட்டையா இருக்கிறது தான் ரொம்ப சிரமமானது. இதுல வேற இந்த சுகருக்கு மாத்திரை வர போறேன்னா வெயிலுக்குள்ள போயிட்டு வேலை செய்ய முடியல. வேலை செய்ய முடிஞ்சா கூட இந்த 100 நாள் வேலை அது இதுன்னு இருக்கும். அங்க நீங்க குளத்து வேலைக்கு போயிருவோம் பாத்துக்கோ. அங்கே போக முடியல, ஒரு மாதிரி கிறக்கமா வருது. அதே இந்த வாடகை வருது, 2 வீட்டு வாடகை, அதை வச்சு ஒப்பேத்திக்கிறன்றதுனால எனக்கு எதுவும் சிரமம் தெரிய மாட்டேங்குது. இல்லனா நீ வேற, ஆட்கள் இருந்தா எதுவுமே தெரியாதானோ, இல்லாததான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அம்மாக்கு. நீ இருக்கிறதுலாம் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, சரியா? வேலை செய்யறதுக்கெல்லாம் அம்மாக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. யாருமே இல்லாம தனியா இருக்கிறதுக்கு தான் கஷ்டமா இருக்கும். அப்ப நீ என் கூட வந்து இருக்கலாம்லாமா? நான் இப்ப என்ன என் மாமியார் வீட்டுல இருக்கேன், தனியா தானே இருக்கேன். அங்கேயும் 2 பெட்ரூம் இருக்கு, அங்க வந்தா நீ இருந்துக்கலாம்ல. ஐயய்யா, அதெல்லாம் நம்மளுக்கு சௌரியமா இருக்காது. இங்கனே இருந்துட்டு அங்கன வந்து இருக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌரியப்படாது. நீ இங்கன வந்து இரு. ஆமா, நான் இங்க வந்து இருக்கேன். அவரை கூப்பிட்டா அவர் வர மாட்டேங்கிறாரு. நீங்க இங்க வந்து இருங்கன்னா எனக்கு அங்கதான் கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படிங்கிறாரு. நீ கூப்பிட்டா எனக்கு இங்கதான் சௌரியமா இருக்குங்கிற. 2 பேர் கூட நடுவுல மாட்டிக்கிட்டு நான் தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். வர பத்தியா இங்க? அதுதான் நான் பண்ற தப்பு. மொத்தமா வரவே கூடாது, அங்கேயே இருந்துக்கணும். அப்ப நீ என்ன தேடி வந்ததுதானே அவ? இப்ப கூட பரவாயில்லம்மா. ஒரு 10 மாசம் கழிச்சுலாம் பேரனோ பேத்தியே வந்துரும். அப்போ அவங்க போன் பண்ணி கூப்பிட்டா நீ வந்துதானே அவ? என்ன பண்ற இரு, பாத்துக்கிட்டே இரு, உன்னை என்னென்னலாம் பண்றேன்னு. அப்ப நீ வருவல, வந்துதானே ஆவ? அப்ப வச்சுக்கிறேன் இரு. எனக்காண்டி வரமாட்டேன், உன் பேரன் பேத்திக்கு வருவல, இரு உனக்கு இருக்கு. <laughs> நீ நினைச்சுக்கிட்டு இரு நான் அங்க வருவேன்னு சொல்லி. நான்லாம் வரமாட்டேன், உன்னை இங்க கூப்பிட்டு வச்சுதான் பாத்துக்கிட்டு இருப்பேன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க போல அங்க வந்து நான் இருந்து பாப்பேன்னு சொல்லிட்டு. நல்ல ஆளுதான். உன் பொண்ணு மாசமா இருக்கும் போது அம்மா வீட்டுல இருந்து தான் பிரசவம் பார்த்து விடுவாங்க. அங்க போய் இருந்துலாம் பிரசவம் பார்க்க மாட்டாங்க. நீ இங்கனே இரு, 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம், ஏன் என் பேரனும் பேத்தியோ இங்கேயே வளரட்டும், பிரச்சனையே இல்லை எனக்கு. நல்ல ஆளுதாம்மா நீ. <laughs> சரி, போன் அடிச்சதுல யாரு? என்னாச்சனோ மூஞ்சி வாடினப்பிளாயிட்டு யாரு? மாப்பிள்ளையா?
அப்போ யார் ஃபோன் பண்றா? ரகு அம்மா. உன் மாமியார ஃபோன் பண்றாங்க. ம் ஆமா. என்னாச்சு உனக்கு ஃபோன் பண்றாங்க? சரி என்னன்னு கேளு. அதெல்லாம் வேண்டாம். ஏன் அனு வேண்டான்னு சொல்றா? பேசணும் தானே ஃபோன் பண்ணிருக்காங்க. எப்பயும் இல்லாம புதுசா என்னன்னு பேசு. மாசமா இருக்கல, அதை கேட்கறக்காண்டி ஃபோன் பண்ணிருப்பாங்களா இருக்கும். இப்படி 2-3 நேரம் ஃபோன் பண்ணி எடுத்து பேசாம இருந்தா நல்லாவா இருக்கும்? அது நல்லா இருக்காது. நம்மளுக்கு பிடிக்கலனாலும் அவங்களா ஃபோன் பண்ணிருக்காங்களா? நம்மளா ஃபோன் பண்ணி பேசலல, அவங்க தானே ஃபோன் பண்றாங்க. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வச்சிரு, அவ்வளவுதான். என்ன வேற என்ன கேட்க போறாங்க உங்ககிட்ட? ஏதாச்சும் சத்தம் போடுற மாதிரி இருந்தா இந்த மாதிரி என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு இனிமே ஃபோன் பண்ணாதீங்கன்னு வச்சிரு. ஏன் உனக்கு பேச தெரியாமே இருக்கே? சொல்லு. சண்டே என்ன மாமியார் கூட இல்லனா? எடி எதுக்கு வாய்க்குள்ள ஏதோ கொலை கட்டி வச்சிருக்கியா? அமைதியே இருக்கா? அதெல்லாம் எதுவும் இல்ல. ம் ஃபோன் பண்றேன். ம் சரி பேசு. ஹலோ ஆ பாட்டி சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
அனு. நான் நல்லா இருக்கேன். என்ன உன் மாமியார் செல்லுக்கு போன் பண்ண மாதிரி இருக்கு? மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? பரவாயில்லையே, நல்ல விஷயமா தானே இருக்கு. காலையிலேயே ரகுக்கு போன் பண்ணி கத்திக்கிட்டு கிடந்தா. அப்பவே நினைச்சேன் மாமியாரும் மருமகளும் ஒண்ணு கூட்டிடுவீங்கன்னு சொல்லி. பரவாயில்லையே, இவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் ஒண்ணு கூட்டிட்டீங்க ரெண்டு பேரும்.
ஆ புரியல.
என்ன புரியலன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா? காலையில போன பண்ணி ரகுவை திட்டினாலே உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சண்டையாமே ரேஸ்மா சொன்னா.
ஆ
உன்கிட்ட சண்டை போட்டுட்டு எங்கேயோ போயிட்டானமே ராத்திரி ஃபுல்லா. அதுக்கு அவனை புடிச்சுக்கிற ஆளையிலேயே திட்டிக்கிட்டு கிடந்தா, இந்த மாதிரி பண்ணுவியா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
ஓ அப்படியா? எனக்காண்டியா ரகு கிட்ட பேசுனாங்க?
ஆமா, அதே சந்தேகம் தான் எனக்கும். உனக்காண்டி சப்போர்ட் பண்ணி தான் பேசுனா. அது என்ன ஏதுன்னு எனக்கு சரியா தெரியல பாத்துக்கோ. அவள் நானே நம்ப மாட்டேன், அது வேற விஷயம். ஆனா காலையில சத்தம் போட்டா ரகு கிட்ட. அப்ப நான் சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிப்பீங்க மாமியார் மருமகளும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவ்வளவு சீக்கிரம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல, அதான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டேன். யானும் உன் மாமியாருக்கெல்லாம் போன் பண்ணி பேசுறா, பாட்டிக்கிட்ட போன் பண்ணி பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கலையே உனக்கு.
ஐயோ பாட்டி, அப்ப நீங்க ஃபோன் பண்ணலையா? நான் ஃபோன் பண்ணல பாட்டி, எனக்கு ஃபோன் வந்திருந்துச்சு, அதான் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன். நீங்க பேசின உடனே சரி நீங்க தான் ஃபோன் பண்ணிருப்பீங்களோன்னு நினைச்சேன். நான்லாம் எதுவுமே இது பண்ணல, அவங்க என்கிட்ட பேசவே இல்லை பாட்டி. நீங்க சொல்ல போய் தான் எனக்கு தெரியும் ரகு கிட்ட அவங்க பேசியிருக்காங்கன்னு சொல்லி. எனக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது பாட்டி, காலையில நடந்ததெல்லாம்.
சரி சரி, அங்கன தனியா தானமா கிடக்கா, இங்கன வந்து இருக்கலாம்ல?
இல்ல இல்ல பாட்டி, நான் இங்கே இருந்துக்கிறேன். நான் இங்க அம்மா பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஸோ அதனால அப்படியே அம்மா கூட இங்கேயே வந்துட்டேன். இங்கே ஒரு 2 நாள் இருந்துட்டு போலான்ட்டு வந்திருக்கேன் பாட்டி. இங்கே நான் அம்மா கூட தான் இருக்கேன், தனியாலாம் இல்லை, பிரச்சனை இல்லை பாட்டி.
ஓ அப்படியா, சரி சரிம்மா. ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொல்லிட்டு காலையில ரகு சொன்னான், ஃபோன் பண்ணேன் நானு. அப்பன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா மறந்துட்டேன், என்ன ஏதுன்னு கேட்கணும்னு நினைச்சுன்னா மறந்துட்டேன். இங்க ரேஸ்மாக்கு அவங்க மாமியார் வீட்டுல இருந்து வாரேன்னு சொல்லியிருக்காங்கம்மா, ஒரு 5 மணி போல. அதான் இங்க ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. உங்க மாமனாரும் வெளியூர்ல இருந்தார்ல, அவனும் கிளம்பி வந்திருக்கான். அதான் சரி எப்படி வர சொல்லுவோமேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவங்க வீட்டுல இருந்து வந்து பேசுறோம்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. என்ன ஏதுன்னு பூ வச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறமா பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் நாள் எதுவுமே பார்க்கல, தை மாசம் பிறந்து அப்படியே தள்ளி போய்கிட்டே இருக்கு பத்தியாமா. அதான் சீக்கிரமா முடிச்சிருவோம், இல்லைன்னா நிச்சயம் மட்டும் மச்சும் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி இவ சொல்லிக்கிட்டு இருந்தாளா. அவனும் சரின்னு ஊரு கிளம்பி வந்துட்டான். அதான் உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடலாம்னு நினைச்சிருப்பாளா இருக்கும். என்ன ஏதுன்னு தெரியலம்மா. இதோ அவளே வரான், இரு நான் வேணா தாரேன். ஏன் போன் எப்படி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஜப்பான் நாட்டு அதிபர் கிட்ட. நீ வேணா பேசுறியா?
இது உங்களுக்கே ஓவரா தெரியல? ஏன் போன் எடுத்து யார்கிட்ட பேசுறீங்கன்னு தானே கேட்டேன். எடி கூறுக்கட்டவல, உன் மருமகளுக்கு போன் பண்ணியா? அவ தான் போன் பண்ணிருக்கா. அதான் சரின்னு பேசிக்கிட்டு கிடந்தேன். வேற என்ன பண்ண போறேன்? போனை எடுத்து லட்ச லட்சமா காசு வச்சிருக்கால, அதனால நான் எடுத்து செலவு பண்றதுக்கு எடுத்தேன். ஆள பாரு ஆள. இந்தா பேசு.
அனுவா.
ஆ என்னது?
ஐயோ தலையெழுத்து. நீங்களே பேசுங்க, அவளை கூப்பிடுங்க இங்க. ரேஸ்மாக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு வராங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்துன்னு சொல்லி, சரிங்களா? ஆ அவளை வர சொல்லுங்க.
என்னது சொல்லணும்?
சின்னத்த. ஹலோ ஹலோ பாட்டி.
ஆ இருக்கம்மா இருக்கேன், இங்கதான் இருக்கேன். இங்க ஏதோ சொல்றா, ஆனா காது கேட்க மாட்டேங்குது.
போனை தள்ளி வைங்க.
என்ன மடி?
ஐயோ கிழவி.
எடி எனக்கு கிளவின்னு சொல்றதானே? ஐயோ அத்தை, அது மட்டும் எப்படி உங்களுக்கு கரெக்டா கேக்குது? போனை தள்ளி வைங்கன்னு சொன்னேன். போதுமா?
நீங்களே கூப்பிடுங்க. நான் கூப்பிட்டா எதனா சங்கட்டப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லுவா. இங்க நான் வந்துட்டு கடைசியா போகும்போது சண்டையை போட்டு தானே போனோம், அதனால நாங்க வரலன்னு சொல்லிடுவா. நீங்களே கூப்பிடுங்கன்னு சொல்றேன், புரியுதா?
சரி நான் கூப்பிட்டு பாத்துட்டேன், அவ வரமாட்டேன்னு ஒரே தீர்ணிக்கா சொல்லிட்டா.
நல்லா அழுத்தமா கூப்பிடுங்க அத்தை, வருவா. நான் சொன்னா கேட்க மாட்டா, என் மேல கோவத்துல இருப்பா. அதுவும் இல்லாம ஆஸ்பத்திரிக்கு வர போயிருக்கா, குழந்தைய பத்தி எல்லாம் கேட்கணும். அவளை நேர்ல வர சொல்லுங்க.
ஏன் போன்ல பேசினா ஆகாதோ?
அத்தை அப்படியே உங்களுக்கு கொன்னு பாத்துக்கோங்க.
எடி மாமியார்னு கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கா இல்லையா உனக்கு?
ஆமா மரியாதை தான் ஒரு கேடு. நீங்க பண்ற வேலைக்கெல்லாம் அப்படியே உங்களை கொல்லணும் போலதான் இருக்கு. இங்க பாருங்க, போனை பண்ணி பேசுனீங்கல்ல, அப்ப நீங்க தான் சொல்லணும்.
சரி நான் போன் பண்ணல, அவளதான் போன் பண்ணா. நான் இங்க ரொம்ப நேரமா கத்திக்கிட்டு கிடந்துச்சா, அதான் சரி ஆப்பு பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு எடுத்து அது அட்டன் ஆயிட்டு.
இதெல்லாம் நல்லா பேசுங்க, கூப்பிடுங்க அத்தை. நான் கூப்பிட்ட வர மாட்டா, சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு?
சரி சரி கத்தாத, காதுகிட்ட வந்து தூர போ. நல்லா வே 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 கத்திக்கிட்டு.
சரி சொல்லுங்க. என்ன மானு என்னாச்சு? தெரியல என்னன்னு. கூப்பிட்டாங்க, நான் வரலன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா குசு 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 குசுன்னு பேச்சு சத்தம் கேக்குது. எனக்கு என்ன தெரியல. கூப்பிடுறாங்களா? ஏன்? ரகுவோட அக்கா இருக்காங்களே ரேஷ்மா. ஆமா ரேஷ்மா நல்ல பொண்ணு, எப்ப பார்த்தாலும் மரியாதையோட பேசுவா அந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு என்ன, அவங்களுக்கு பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் நடக்க போதான். அதான் எங்க மாமனார்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்காராம், என்னையும் கூப்பிடுறாங்க. அப்ப நல்ல விஷயத்துல கலந்துக்கணும்ல. நாள் தான் ஃபிக்ஸ் பண்ண போறாங்களாம், கன்ஃபார்ம்லாம் என்னமோ தெரியல. சும்மா தான் இவங்க எதனா கூப்பிடுவாங்க. நான்லாம் போல. மாப்பிள்ளலாம் யாரு? அது நம்ம ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஒருத்தர் தான். நல்ல ஆளு தான். நான் அடுத்த வாட்டி போகும்போது காட்டுறேன், சரியா? அப்படியா, சரி சரி. ஹலோ ஹலோ பாட்டி இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் இருக்கேன். அனு இல்லம்மா, அது வந்து ரேஷ்மாக்கு நல்ல காரியம்னு ஒண்ணு நடக்க போகுது. அந்த இடத்துல நீயும் இருக்கணும்ல, அவனோட தம்பி பொண்டாட்டின்ற முறையில. இல்லைன்னா பாட்டியே கூப்பிடுவேனா சொல்லு. ஆனா காலையில ரகுக்கு ஃபோன் பண்ணி உன்னை கூப்பிடும் போது எந்த எண்ணமும் இல்லாம சும்மா தான் வர சொல்லி சொல்லியிருந்தோம். மதியம் போலலாம் அவங்க வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி பேச வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பேச வரும்போது எப்படியோ நாள் குறிக்கிறது எல்லாமே நடக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது நீயும் இருக்கணும்னு உன் மாமியார் ஆசைப்படுறா.
அத்தை.
என்னடி?
நான் கூப்பிட்டேன்லாம் சொல்ல வேண்டாம். அப்படி சும்மா கூப்பிடுங்க. நான் ஆசைப்படுறேன் ஆசைப்படலாம் சொல்ல வேண்டாம். புரியுதா உங்களுக்கு?
எடி, நீ தானே இப்ப ஆசைப்பட்டு வர சொல்லுங்கன்னு சொன்னா. குழந்தைக்கு பாக்குறதெல்லாம் விசாரிக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்ப நீ ஆசைப்படலன்னு சொல்ற? போன வச்சிருவேன் இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னா. நீ பேசும்போது குறுக்க பேசாம அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுச்சா? அப்பதானே பேசுவேன். இல்லைன்னா அவளை கூப்பிட மாட்டேன். இந்தா நீயே பேசிக்கோ, என்னால பேச முடியாது.
சரி சரி, பேசல. வாயை மூடிக்கிட்ட அமைதியா நிக்கிறேன். கூப்பிட மட்டும் கூப்பிடுங்க.
ம் சரி.